American Psycho படத்தில் பேட்ரிக் போட்டிருக்கக்கூடிய வாட்சுக்கும் அண்ட் மற்ற கேரக்டர் போட்டிருக்கக்கூடிய வாட்சுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கிறத எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஆக்சுவலி பேட்ரிக் போட்டிருக்கக்கூடிய வாட்சி செகஃபாய் எஸ்என்ஜே நைன்டீன் மாடல், அதாவது ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோடது. பட் மற்ற கேரக்டர்லாம் போட்டிருக்கிறது ரோலெக்ஸ் கம்பெனியோடது. சாதாரண ஒரு நேம் கார்ட்லேயே அவ்வளோ ஈகோ வளர்த்துக்கக்கூடிய பேட்ரிக் எப்படி வாட்சில் மட்டும் காம்ப்ரமைஸ் ஆனார்னா, ஆக்சுவலி இந்த படத்தோட என்டையர் கதை முழுக்க முழுக்க நைன்டி ஒன்ல வந்து அமெரிக்கன் சைக்கோன்ற நாவலை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. இந்த நாவலில் பேட்ரிக் போட்டிருக்கக்கூடிய வாட்சின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கிறது ரோலக்ஸோட ஒன் சிக்ஸ் ஜீரோ ஒன் த்ரீன்ற மாடல். இது போதாத குறைக்கு டைலாக்லேயே முப்பத்தி ஆறு தடவை ரோலக்ஸ்ன்ற வார்த்தையை சொல்ற மாதிரிலாம் கூட இருந்துச்சு. அன்பார்ச்சுனேட்லி இதுக்காக ரோலக்ஸ் கம்பெனி கிட்ட பர்மிஷன் வாங்கும்போது அவங்க ஒரு கண்டிஷன் வச்சிருந்திருக்காங்க. அது என்னன்னா, பேட்ரிக்கை தவிர மற்ற கேரக்டர்லாம் ரோலக்ஸ் போட்டுக்கிட்டோம், பட் பேட்ரிக் எங்க வாட்சியை கட்டவும் கூடாது, எங்க வாட்சியோட பிராண்ட் நேமை சொல்லவும் கூடாதுன்ட்டாங்க. இதனால தான் ரோலக்ஸ் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியோட வாட்சை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் படத்தில் எங்கெல்லாம் ரோலக்ஸ்ன்ற வார்த்தை வருதோ அங்கெல்லாம் வாட்சின்ற வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ணாங்க.
Don't touch the watch.